சுந்தர சோழர் ராட்டிரகூடரை வென்று தொண்டை மண்டலத்தை கைப்பற்றி ஆதித்த கரிகாலரை அப்பகுதியின் பெயராளாக, அதாவது பிரதிநிதியாக நியமித்தார். சுந்தர சோழர் தமிழ் புலவர்களை போற்றி ஆதரவளித்தார். வீரசோழிய உரையில் இவரை பற்றி இரு பாக்கள் காணப்படுகின்றன. இவர் புற சமயங்களையும் அதன் வழிபாடுகளையும் பெரிதும் மதித்தார். இவரது காலத்தில் நாட்டின் நலனை பெருக்க வட ஆற்காடு மாவட்டத்தில் சுந்தர சோழ பேரேரி என்னும் ஏரியை வெட்டினார். இவருக்கு ஆதித்த கரிகாலன், அருள்மொழிதேவன், அவரே முதல் ராசராசன் என்ற இரு மக்களும் குந்தவை என்னும் மகளும் இருந்தனர். இவர் தன் மகள் குந்தவையை கீழை சாளுக்கிய இளவரசனான வல்லவராயர் வந்தியத்தேவனுக்கு மணமுடித்து வைத்தார். இவருடைய அமைச்சராக திகழ்ந்து புகழ் பெற்றவர் மழநாட்டில் அன்பில் என்னும் ஊரில் பிறந்த அந்தணரான திரு அனிருத்த பிரம்மாதிராசன் என்பவராவார். இவரது தொண்டினை பாராட்டும் வகையில் மன்னன் இவருக்கு கருணாகர மங்கலம் என்னும் ஊரை இறையிலியாக வழங்கிய செய்தி அன்பிற் செப்பேடுகளால் அறிய முடிகிறது.